ஹலோ காய்ஸ், நாம் கீரைகளின் ராணி பொன்னாங்கண்ணி கீரை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நமக்கு தேவையான பொருள் ஒரு பச்சை மிளகா, ரெண்டு மூணு பல் பூடு, ஒரு பல்லாரி, கொஞ்சோண்டு தேங்காய், கொஞ்சம் கறிவேப்பிலை. இவ்வளவும் நமக்கு இந்த கீரைக்கு போதுமானது. நம்ம கேஸை ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கணும். வச்சு அது சூடாகட்டு. சைடில் நம்ம பொன்னாங்கண்ணி கீரையை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகு, பூடு, ரெண்டு கறிவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சோண்டு தேங்காய். அது ஒரு அரைப்பு தான் அரைக்கணும், நிறைய அரைக்கக்கூடாது, கொஞ்சம் தரி தரின்னு இருக்கணும். அப்புறம் நம்ம கடாய் சூடானோன்னா நம்ம அதில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, சின்ன உள்ளியை கட் பண்ணி வச்சுட்டு அதையும் போட்டணும். கறிவேப்பிலை, ஒரு வத்தல் நல்ல கொஞ்சம் பொன் நிறத்துக்கு வந்தோன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த சின்ன பெண் வெங்காயத்தையும் கீரையும் எடுத்து நம்ம கடாயில் போட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். இந்த கீரை வந்து ரொம்ப நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுதான் இதை கீரைகளின் ராணின்னு சொல்லாங்க. இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, அயன் இருக்குது. நம்ம எலும்புக்கு நல்ல பலத்தை கொடுக்கும், பல்லுக்கு நல்ல பலம் கொடுக்கும், விட்டமின் சி இருக்குது. மலச்சிக்கலையும் இந்த கீரை போக்கிரும். நம்ம முடிக்கும் ரொம்ப நல்லது. அப்புறம் ஸ்கின்னுக்கு இந்த கீரையை நம்ம தொடர்ந்து எடுத்துட்டோம்னா நம்ம நல்ல கலர் வைப்போம். அதுதான் பொன் நிறத்தை கொடுக்குது, பொன்னாங்கண்ணின்னு இதுக்கு பேர் வந்து. அப்புறம் நம்ம மஞ்சளை நம்ம வெந்த பிறகு கொஞ்சம் மஞ்சளையும் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் போட்டு மசாலாயும் போட்டு கிண்டி எடுத்துடணும். இந்த கீரை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு மூணு முறையாவது எடுக்கணும். இதை கீரையை எடுக்காட்டாலும் நம்ம தண்ணி வச்சு கூட கொஞ்சம் ஜீரகமும் பூடும் போட்டு தண்ணி வச்சு கூட குடிக்கலாம். அப்படி குடித்தா கூட நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுதான் இந்த கீரையை கீரைகளின் ராணின்னு சொல்லாங்க. நமக்கு பல கீரைகள் இருக்குது, ஆனால் இது ரொம்ப ரொம்ப நல்ல கீரை. அது நம்ம எடுத்து ஒரு பவுலில் வச்சுட்டு அப்புறம் நம்ம சாப்பிட்றோம், அவ்வளோதான். கீரைகளின் ராணி ரெடி.